Welcome Shanmugam sir. குரோட்ரியில ஒரு கிளப் மெம்பரா ஜொலிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வருடத்தினுடைய உங்களுடைய இலக்கு என்ன? குரோட்ரியினுடைய வளர்ச்சிக்காக என்ன மாதிரியான செயல் திட்டங்களை செயல்படுத்தலாம்னு இருக்கீங்க? இப்ப கொடுத்திருக்கிற எவர் கிரீன் அச்சீவர்ஸ்ல எத்தனை நபர்களை உருவாக்கலாம்னு இருக்கீங்க? அவர்களுக்கான இலக்கு என்னவா இருக்குங்கிறத நீங்க கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா கோல்டு காயின்ல இருந்து கார் வரைக்கும் பரிசு பொருளா கொடுக்கறாங்க. சோ எந்த மாதிரியான அச்சீவரை நீங்க உருவாக்கலாம்னு இருக்கீங்க?
வணக்கம் சார், நான் கோயம்புத்தூர் சண்முகம். எனக்கு இந்த வாய்ப்பு என்னோட நண்பர் கிருஷ்ணன் மூலியமாக கிடச்சிது. நான் இப்போ ஜாயின் பண்ணி ரெண்டு வருஷம் முடிய போகுது. இந்த ஜூன் வந்தால் ரெண்டு வருஷம் முடிய போகுது. நான் இதன் மூலிமா அந்த குரோட்ரி மூலிமா கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்கிறேன். இப்போ வந்து இந்த க்ரோ குரோட்ரியில் எனக்கு கீழே மட்டுமே ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க, லைஃப் லைனாக ஒர்க் பண்ணுறாங்க. அதுலேயும் ஒரு இருபது கிளப் மெம்பராக ஜொலிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க அந்த எவரிகிரீன் அதன் மூலியமாக ரொம்ப பேர் நம்ம டீமில் ரொம்ப பேர் அச்சீவ்மெண்ட் ஆகியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் இப்போ வந்துட்டு இருக்காங்க. இப்போ மேலும் வந்து இப்போ இன்றைக்கு இந்த விஜய் பேவரஸில் நம்மளோட ப்ரோக்ராம் இப்போ கலந்துரையாடல் நடக்க நடக்குது. அதில் வந்து எவரிகிரீன் மேலும் எப்படி வளர்ச்சி கொண்டு போகலாங்கிற விஷயத்தை செயல்படுத்த போகிறாங்க. அதில் என்னோட டீமில் மட்டுமே எப்படியாவது கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு இரநூறு எவர்கிரீனை உருவாக்கலாங்கிற ஒரு செயல் நாங்கள் பேச போகிறோம். அதே மாதிரி நான் இன்னைக்கு வந்து இந்த வருஷம் இந்த ரெண்டு வருஷத்தில் ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சுக்கிற விஷயத்த மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவுக்குள்ளே ஒரு ஐம்பது லட்சமாவது ஏர்ன் பண்ணுங்கிற என்னோட கனவு, அதை செயல்படுத்துறதுக்கு இந்த எவர்கிரீனை பயன்படுத்தலான்னு நான் என்னோட செயல்பாடு நடக்கும். அதே மாதிரி நம்ம டீமில் எல்லாருமே நான் பத்து லட்சம் சம்பாதிக்கிறதோட அவங்க ஐம்பது லட்சம் சம்பாதிக்க உண்டான முயற்சிகளை செயல்படுத்துறதுக்கு இந்த கூட்டத்தை இல்லை பேசக்கூடிய விஷயங்களை நடைபெற போகுது. இது எல்லாருமே ஜெயிக்கலாம். இந்த குரோட்ரி விஷயம் என்னமோ சாதாரணமாக எல்லாம் மக்கள் நினைக்கக்கூடாது. மேலும் வந்து இந்த மீட்டிங் மூலிமா, இந்த கலந்து ஒரு கூட்டத்தின் மூலிமா எல்லாருமே இந்த வர்ற இருபத்தி நாலில் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய விஷயங்களை பேச போகிறோம். இதுக்கெல்லாம் இருந்து உறுதுணையாக இருந்து ஒத்துழைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய் குரோட்ரி.
ஜெய் குரோட்ரி.